கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழிகிற பாலும் தென்னை நல்கிய குளிர் இளநீரும் இனியன என்பேன். எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கேளீர் என அன்னை தமிழை வணங்குகிறேன். வெள்ளத்தால் அழியாது, வெந்தலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவராது, கள்வர்க்கோ பயமில்லை, காவலுக்கோ மிக எளிது, கல்வி எனும் பொருள் இருக்க மாற்றாக உலகத்தார் பொருள் தேடி அலைகின்றீரே என்றார் கணியன் பூங்குன்றனார். அப்படிப்பட்ட கல்வியை பயின்று அதன் பயனாக நம்முடைய திண்டுக்கல் மாநகருக்கும் இன்னும் தமிழகத்திற்கும் ஏன் இன்னும் உலகத்திற்கே பெருமை சேர்த்திருக்கக்கூடிய நம்முடைய GTN கல்லூரி வைர விழா கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நல்ல வேளையிலே பொன்விழா கண்டிருக்கக்கூடிய நம்முடைய வணிகவியல் துறையை சார்ந்த 74லிருந்து 2023 வரை உள்ள மாணவர்களை உள்ளடக்கி இணைத்து ஒரு பெரும் திருவிழாவாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒருங்கிணைப்பாளர் குழுவை நான் முதலிலே மனதார நிர்வாகத்தின் சார்பாக வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். எப்படி வசந்த காலம் முடிந்து அதற்கு அடுத்த காலத்தில் பறவைகள் வேறு கூட்டிற்கோ வேறு நாட்டிற்கோ சென்று தன்னுடைய இனப்பெருக்கத்திற்காகவும் தன்னுடைய இறை தேடுதலுக்காகவும் சென்று மீண்டும் தன்னுடைய தாய் கூட்டிற்கு வருவதைப் போல இந்த GTN கல்வி குழுமத்திலே அந்த வளாகத்திற்கு வந்திருக்கக்கூடிய வணிகவியல் துறையினுடைய அனைத்து முன்னாள் மாணவ செல்வங்கள், பாலகுமார் பேராசிரியர் உட்பட்ட ஆசிரியர்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் GTN கல்லூரி அக மகிழ்வடைகிறது. அந்த அடிப்படையில் இந்த விழாவை மிகச்சிறப்பாக நேர்த்தியாக ஏற்பாடு செய்து மிக அருமையானதொரு வரவேற்புரையை வழங்கி இருக்கக்கூடிய நம்முடைய முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய செயலர் மரியாதைக்குரிய சகோதரர் பாலசுப்பிரமணியன் அவர்களே, அதைத் தொடர்ந்து தலைமை உரையை என் பெயரை விட சுருக்கமாக ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்களே, அதை போல இந்த வணிகவியல் துறை மாணவர்கள் சந்திப்பதனுடைய நோக்கம் எதிர்காலத்திலே இந்த துறை மாணவர்கள் இந்த உலகத்திற்கு என்ன செய்வதற்காக, என்ன நோக்கத்திற்காக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, கல்லூரியும் ஏனைய முன்னாள் மாணவர் சங்கமும் நம்மோடு எவ்வாறு கைகோர்த்து எதிர்காலத்திலே இந்த நிகழ்வை இட்டு செல்ல போகிறது என்பதை மிக விளக்கமாக, மிக உன்னதமாக, மிகச் சிறப்பானதொரு அந்த உரையை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஒருங்கிணைப்பாளர் எங்களுடைய அருமை சகோதரர் SKC Shanmugavel அவர்களே, அதை போல இந்த நல்ல விழாவில் மிகச்சிறப்பானதொரு வாழ்த்துரையை வழங்கி இருக்கக்கூடிய எங்களுடைய கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் மரியாதைக்குரிய சகோதரர், இந்த கல்லூரியில் எத்தனை துறை இருந்தாலும் கூட அதனுடைய தலைமை துறையாக, இன்னும் சொல்ல போனால் ஆராய்ச்சி துறையிலே அகில இந்திய அளவில் கூட அதிகமான எண்ணிக்கையில் தன்னுடைய மாணவர்களை உருவாக்க காரணமாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எங்களுடைய கல்லூரியுடைய முதல்வர் முனைவர் சரவணன் அவர்களே, அதை போல இந்த நல்ல விழாவில் தன்னுடைய வயதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கிட்டத்தட்ட 23 ஆண்டுகளுக்கு பிறகு நான் இன்றைக்கு மேடையேறி இருக்கிறேன் என்று சொல்லி இந்த மாணவர்களை எல்லாம் வாழ்த்தி சக ஆசிரியர்களோடு அன்பு பகிர்ந்து இந்த நல்ல விழாவிலே மிகச்சிறப்பானதொரு வாழ்த்துரையை வழங்கி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முன்னாள் பேராசிரியர் மரியாதைக்குரிய பாலகுமார் ஐயா அவர்களே, அதை போல தன்னுடைய இனிமையான வார்த்தைகளால் மாணவர்களை ஏற்கனவே ஈர்த்து இந்த கல்லூரியின் பால் மிகுந்த அக்கறை கொண்டு பல ஆண்டு காலம் இந்த கல்லூரியினுடைய முதல்வராக பணிபுரிந்து எங்கு சென்றாலும் இந்த கல்லூரியினுடைய வளர்ச்சியை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய துறையை சார்ந்த முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய வெங்கடாச்சலம் அவர்களே, அதை போல நான் இந்த கல்லூரியை விட்டு 5 ஆண்டுகள் விடுபட்டு சென்றாலும் கூட என்னை இந்த விழாவிற்கு அழைத்து பாராட்டி வாழ்த்துரை வழங்க சொன்னதற்கு நன்றி. இந்த விழா என்பது சந்திப்பு இயக்கம் இல்லை, இது ஒரு திருவிழா என்று உங்களை வாழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பேராசிரியை மீரா ஆதிரை அவர்களே, அதை போல நம்முடைய பொன்னையா அவர்கள் மேடைக்கு வருகின்ற பொழுது நமக்கு அதை போல ஒரு ஆட்பரிப்பு இருக்குமா என்று ஏக்கத்தோடு நான் வந்தேன். அப்படிப்பட்ட ஆட்பரிப்பிற்கு உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகளை எல்லாம் பகிர்ந்து மிக அருமையாக தனக்கே உரிய அந்த நகைச்சுவையோடு ஒரு கூட்டத்தை, நல்ல வேளை அவர் பேசின பிறகு நாம் என்ன பேச போகிறோம், உங்களை எப்படி எம்மால் ஈர்க்க முடியும் என்கின்ற ஒரு சந்தேகத்தோடு நான் மேடை ஏறுகின்ற அளவில் மிக நகைச்சுவையாக மிக நேர்த்தியாக, உண்மையிலே முடியாது, என்னால் யாராலையும் முடியாது. என்ன காரணம்னா, ஒரு மாணவரை பட்டன் போடலன்னா வெளியில் போய் சொன்னேன், போக முடியாதுன்னு சொன்னோன்னே இல்லை உள்ளே இருந்துக்கன்னு சொல்லிட்டேங்கிற ஒரு புன்னகையை, ஒரு செய்தியை இந்த உலகத்தில் தத்ரூபமாக எத்தனை சினிமா எடுத்தவங்க கூட இது போன்ற ஒரு நகைச்சுவையை கொடுக்க முடியாது. அந்த அளவில் நகைச்சுவை மூலம் உங்களுக்கு பாடம் நடத்தி இன்றைக்கும் சிறந்த பேராசிரியராக நம்முடைய கல்லூரியிலே பணிபுரிந்து இந்த ஆண்டு மே திங்களிலே தன்னுடைய பணி ஓய்வு இருந்தாலும் கூட மீண்டும் இங்கே பணி செய்வதற்காக இருக்கக்கூடிய அருமை பேராசிரியர் பொன்னையா அவர்களே, அதை போல இந்த நல்ல விழாவில் உங்களுக்கெல்லாம் இந்த துறை இந்த கல்லூரியிலே பெருவாரியாக வளர்ந்திருக்கிறது, ஆராய்ச்சி மாணவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கும் இந்த துறையிலே என்றும் மார்க்கண்டேயராக இருந்து நீங்கள் படிக்கின்ற காலத்திலே பேராசிரியராக இருந்து அல்லது முதல்வராக இருந்து இன்றைக்கு உலக வரலாறிலே ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுக்கு பேராசிரியராக, 40 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பேராசிரியராக இருந்தவர் இன்றைக்கு GTN கல்லூரியில் சட்டக்கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு மாணவராக இருக்கிறார் என்றால் இந்த விந்தையை இந்த உலகம் கண்டிருக்காது. அந்த அடிப்படையில் உங்களுக்கு நன்றி உரை வழங்குவதற்காக இன்றைக்கு GTN கல்லூரியினுடைய சட்டக்கல்லூரியினுடைய மாணவராக அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை நண்பர் மரியாதைக்குரிய மார்க்கண்டேயன் அவர்களே, அதை போல இன்றைக்கு இந்த மேடை இங்கே இருக்கிறது, அப்துல் கலாம் அரங்கம் என்று இருக்கிறது, இந்த ஆடிட்டோரியம் இருக்கிறது என்று சொன்னால் இங்கே நடந்த ஒரு நிகழ்வில் விளையாட்டு விழாவில் மழை பெய்து விட்டது, நாங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு ஒரு ஓரமாக ஓடி வந்து விட்டோம். அன்றைய தினம் அடுத்த நாள் நடந்த நிகழ்வில் சண்முகம் அவர்கள், நான் முன்னாள் மாணவனாக இங்கே படித்திருக்கிறேன், குறிப்பாக விளையாட்டிலே சிறந்த விளையாட்டு வீரராக நான் இருந்திருக்கிறேன், இருந்தாலும் இந்த கல்லூரியிலே ஒரு ஆடிட்டோரியம் இல்லையே என்கின்ற ஏக்கத்தை வெளிப்படுத்தியதோடு இங்கே ஒரு ஆடிட்டோரியம் அமைய வேண்டும் என்று என்னுடைய சொந்த நிதியாக ரூபாய் 5 லட்சத்தை தருகிறேன் என்று சொல்லி என்னை 6 கோடி செலவழித்து வைக்க காரணமாக இருந்த என்னுடைய அருமை நண்பர், இந்த கல்லூரியின்பால் மிகுந்த பற்றாளர், திண்டுக்கல் மாநகரினுடைய கால்பந்து விளையாட்டுக் கழகத்தினுடைய செயலர் இனிய நண்பர் சண்முகம் அவர்களே, அதை போல இந்த கல்லூரியிலே நீங்கள் எல்லாம் படிக்கின்ற காலத்தில் செயலராக இருந்து உங்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக விளங்கி இன்றைக்கு மிக சாதுவாக மாறி இருக்கக்கூடிய இந்த கல்லூரியினுடைய முன்னாள் செயலர் மரியாதைக்குரிய ஆதி நாராயண சுவாமி அவர்களே, அதை போல ஆங்கிலத்தில் தன்னுடைய புலமையின் மூலமாக உங்களை எல்லாம் மிகச்சிறப்பானதொரு ஆங்கில புலமை பெறுவதற்கு காரணமாக அமைந்து இன்றைக்கும் இந்த கல்லூரியிலே இளைஞராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஆங்கிலத்துறையினுடைய பேராசிரியரும் கல்லூரியினுடைய துணை முதல்வருமாகிய மரியாதைக்குரிய யு நடராஜன் அவர்களே, அதை போல பின் வரிசையிலே இன்றைய தினம் மிகச்சிறப்பாக மிக நேர்த்தியாக ஏற்பாடு செய்திருந்தீர்கள்.
வயதான பேராசிரியர்களுக்கு அந்த காலகட்டத்தில் படித்த மாணவர்கள் நன்றி செலுத்துவது, இப்பொழுது சமீபத்திலே சேர்ந்த பேராசிரியர்களுக்கு தம்பி விஜயகுமார் போன்று 4 ஆண்டுகளுக்கு முன்பு படித்த பேராசிரியர்களுக்கு நன்றி செலுத்துவது போன்று இந்த விழா என்பது மிக அருமையாக திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு விழாவாக இருந்தது. அந்த அடிப்படையில் பின்னால் அமர்ந்திருக்கக்கூடிய வணிகத்துறையைச் சேர்ந்த இருபால் பேராசிரியர் பெருமக்களே, இந்த நல்ல நிகழ்வில் 74ஆம் ஆண்டு தொடங்கி இன்றைக்கு வரை அல்லது 2023 வரை படித்த கிட்டத்தட்ட உங்களுடைய அனைவருடைய பெயரும் எனக்கு தெரிந்தாலும் கூட காலத்தினுடைய அருமை கருதி உங்களுடைய அனைவருடைய திருநாமத்தையும் நான் விழித்ததாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த கல்லூரியிலே 74 முதல் 2023 வரை வணிகவியல் துறை மற்றும் பிற துறைகளிலே படித்து இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லூரியுடைய முன்னாள் மாணவ நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் மீண்டும் ஒரு முறை வரவேற்பதோடு இந்த நல்ல நிகழ்வு சிறப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய எங்களுடைய கல்லூரியினுடைய அனைத்து பேராசிரியர் பெருமக்கள், இன்னும் உங்களோடு பயின்ற என்னுடைய அருமை தம்பி சூப்பர் தொலைக்காட்சியினுடைய தம்பி ரமேஷ் அவர்களே, உங்கள் அனைவரையும் இன்னும் யாரையாவது நான் விட்டிருந்தால் அவர்களையும் சேர்த்து இந்த நல்ல நிகழ்வு நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி வாழ்த்த நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த விழாவினுடைய நோக்கம், இந்த விழாவை பற்றிய செய்திகளை எல்லாம் அனைவரும் சொன்னாலும் கூட என்னை பொறுத்தவரை நான் திண்டுக்கல்லிலே பார்க்கின்ற வணிக பெருமக்கள் எல்லாம் இன்றைக்குத்தான் நான் உணர்கிறேன். மற்றவர்கள் எல்லாம் சொன்னார்கள் எனக்கு 10 வயது குறைந்து விட்டது என்று, எனக்கு ஒரு 25 வயது குறைந்து விட்டதை போல் நான் எண்ணுகிறேன். என்ன காரணம் என்று சொன்னால், ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என சொன்னானே வள்ளுவன், அந்த வள்ளுவனுடைய வாக்கிற்கு இணங்க தம்பி ராமகிருஷ்ணன் கஸ்டம்ஸிலே வேலை பார்க்கிறார், தீரஸ் நகைக்கடை வைத்திருக்கிறார், எஸ்கேசி சண்முகவேல் ஜவுளிக்கடை வைத்திருக்கிறார், ஆடிட்டர் பல ஆடிட்டர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு சாதாரணமான ஒரு அறிவியல் கல்லூரி அல்லது ஒரு கலை அறிவியல் கல்லூரி ஒன்றில் படித்த மாணவர்களே, இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மாவட்ட நீதிபதி உங்களோடு ஒருவராக படித்த முன்னாள் மாணவராக இருக்கிறார். அந்த அடிப்படையில் ஒரு அறிவியல் கல்வியாக இருந்த ஒரு கல்லூரியிலேயே இப்படிப்பட்ட பல்வேறு மாணவர்கள், திண்டுக்கல்லினுடைய வரலாற்றை எழுதி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இருக்கின்றீர்கள் என்று சொன்னால், நாங்கள் இப்பொழுது இந்த கல்லூரியிலே பல்வேறு துறைகளை நாங்கள் உள்ளடக்கி இருக்கிறோம். குறிப்பாக செவிலியர் துறை, PNYS என்று சொல்லக்கூடிய இயற்கை மருத்துவக் கல்லூரி, சட்டம், MBA, MCA, இன்னும் சொல்ல போனால் என்ஜினியரிங் கல்லூரி போன்ற கல்லூரிகளை எல்லாம் நாங்கள் உங்களுடைய ஆசையோடு உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், எதிர்காலத்தில் திண்டுக்கல்லை ஆண்டு கொண்டிருக்கின்ற நம் கல்லூரி மாணவர்கள், இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற நம் கல்லூரி மாணவர்கள், ஏன் அரசியலில் கூட இன்றைக்கு நம்முடைய ராஜசேகரன் வந்தார், முன்னாள் நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு சீனிவாசன் அவர்கள் கூட நம்முடைய கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்கள் என்று நான் அறிந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் எனக்கு என்ன ஆதங்கம் என்று சொன்னால், இறைவன் உங்களையெல்லாம் இந்த கல்லூரியிலே படிக்க வைத்த இறைவன் எனக்கு அந்த வாய்ப்பையும் வல்லமையும் தரவில்லை என்ற காரணத்தினாலும் கூட உங்களை போன்றவர்கள் இந்த படித்த இந்த புனிதமான கல்லூரியை உங்களோடு இருந்து நிர்வாகம் பார்க்கின்ற ஒரு வாய்ப்பை இறைவன் எனக்கு வழங்கி இருக்கிறான் என்பதில் உங்களுக்கு கிடைத்த ஆசியும் எனக்கு கிடைக்கும் என்று இந்த நல்ல நேரத்தில் நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் மிகச்சிறப்பாக எங்களால் இயன்றவரை நிர்வகித்து வருகிறோம். என்னை பொறுத்தவரை எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னவென்று சொன்னால், எதிர்காலத்திலேயோ அல்லது இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய நீங்களோ, சமீபத்தில் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை IITயிலே ஒரு விழா நடந்தது. அந்த விழாவில் கிருஷ்ணா சிபுகுலா என்ற ஒரு 1970 படித்த ஒரு மாணவர் 228 கோடி ரூபாய்க்கு சிங்கிள் செக்கை எழுதி கொடுத்திருக்கிறார். நான் பணம் கேட்கவில்லை, ஆனால் உங்களுக்கு அந்த வல்லமையை இறைவன் தர வேண்டும் என்று நான் இன்றைக்கு உங்களை மனதார வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல நம்முடைய சண்முகவேல் அவர்கள் சொன்னார், எங்களுக்கெல்லாம் பையங்களுக்கு சீட்டு கொடுக்கணும், பேரனுக்கு கொடுக்கணும்னாரு. நான் அவர்கிட்ட திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் சென்ட் ஜோசப்புக்கும் PSG டெக்குக்கும் லயோலாவுக்கும் அனுப்பாம அதை விட மிகச்சிறந்த கல்லூரியாக இருக்கக்கூடிய இந்த கல்லூரிக்கு மாணவர்களை உங்களுடைய குழந்தைகளையும் பேர குழந்தைகளையும் அனுப்புங்கள் என்று நான் உங்களிடம் வேண்டுகோள் வைக்கிறேன். அந்த அடிப்படையில் நீங்கள் அனுப்ப வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் தலை சிறந்த கல்லூரிகளில் ஒன்றாக, குறிப்பாக சண்முகம் அவர்கள் பேசுகின்ற பொழுது மிகச்சிறப்பாக ஒரு விஷயத்தை சொன்னார். 175 ஆண்டுகள் பழமையான அமெரிக்கன் கல்லூரி மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் தொடர்ச்சியாக வைத்து கொண்டிருந்த அந்த ரெக்கார்டை இந்த ஆண்டு GTN கல்லூரி உடைத்திருக்கிறது. அந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் விளையாட்டில் ஓவரால் சாம்பியன் என்கின்ற அந்த பட்டத்தை இந்த ஆண்டு பெற்று மூவா வரதராஜனார் விருதை நம்முடைய கல்லூரி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய ஆசியும் அருளும் தான் காரணமாக இருக்கிறது என்று நான் இந்த நேரத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். என்னை பொறுத்தவரை நான் எத்தனையோ முன்னாள் மாணவர்கள் சந்திப்பை நான் பார்த்திருக்கிறேன். இந்த கல்லூரியிலும் சரி, ஏன் நானும் கூட அவற்றையெல்லாம் சந்தித்திருந்தாலும் கூட இது ஒரு அருமையான நெகிழ்வான நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு. இது போன்ற நிகழ்வு நீங்கள் கண்டிப்பாக இதை முன்பே திட்டமிட்டிருப்பீர்களே ஆனால் இது ஒரு கின்னஸ் சாதனையாக அமைந்திருக்கக்கூடும். அந்த அடிப்படையில் ஒரு கின்னஸ் சாதனையை இன்றைக்கு நீங்கள் படைத்திருக்கிறீர்கள் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். எங்களை பொறுத்தவரை, கல்லூரி நிர்வாகத்தை பொறுத்தவரை, நீங்கள் 74 படித்தவர்களாக இருந்தாலும் சரி, 2025 படிப்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த GTN கல்லூரி உங்களுடைய படிப்பு காலத்திலிருந்து உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களை பின்தொடரும் என்கின்ற ஒரு செய்தியை நான் உங்களுக்கு அன்போடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மிகச்சிறப்பான முன்னாள் மாணவர் சங்கத்தை மிகச்சிறப்பாக நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அந்த சங்கம் பல்வேறு வகையிலே கல்லூரியினுடைய வளர்ச்சிக்கும் திட்டமிடுதலுக்கும் உதவியாக இருக்கிறது. எங்களை பொறுத்தவரை முன்னாள் மாணவர்களுக்கு என்று தனித்தனி வகுப்பாக அல்லது தனித்தனி ஆண்டுகளாக வருகின்ற பொழுது உங்களுக்கென்று இந்த கல்லூரியில் ஒரு தங்கும் விடுதியும் அதை போல ஒரு மினி ஆடிட்டோரியமும் அமைத்து தருவதற்கு நிர்வாகத்தின் சார்பாக நாங்கள் திட்டமிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக எதிர்வருகிற ஆண்டிலே அவற்றை நாங்கள் செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுடைய குழந்தைகளுக்கென்று கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நாங்கள் முன்னுரிமை கொடுப்பதற்கும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்கின்ற செய்தியெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொண்டு, காலத்தினுடைய அருமையை கருதியும் நம்முடைய கல்யாண அவசரத்தில் தாலி கட்ட மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த விழாவினுடைய சிறப்பு பேச்சாளர் எனக்கு நன்கு அறிமுகமானவர். இன்னும் சமீப காலங்களில் அவர் யூடியூப் சேனல் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் பேரை பர்பஸாக வேணும்னு தான் நான் சொல்லலை. அந்த அடிப்படையில் மிகச்சீரிய உரையாற்றி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கிருஷ்ணா வரதராஜன் அவர்களை உங்களுடைய பலத்த கரகோஷங்களுக்கிடையே வரவேற்று மிகச்சீரிய ஒரு நல்ல உரையை உங்களுக்கெல்லாம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.